கிருஷ்ணனின் ராதை.
ராதாவை கண்ட கிருஷ்ணன் அன்று இரவு முழுவதும் தூங்கவே இல்லை. ராதாவின் முகம் அவன் கண்களில் வந்து வந்து சென்றது. அவளது புன்னகை, அவளது அழகு, அந்த மலர்களின் நறுமணம் எல்லாம் அவன் மனதில் சுழன்று கொண்டு இருந்தது. அப்படியே அந்த நாள் முடிய மறுநாள் காலையில் அக்ஷரா கிருஷ்ணனை எழுப்ப வந்தாள். கிருஷ்ணா, எழுந்திரு, இன்றும் கனவு கண்டு கொண்டுதான் இருக்கிறாயா என்று சொல்லிக்கொண்டே கிருஷ்ணனின் அறைக்குள் அக்ஷரா செல்ல, அங்கு கிருஷ்ணன் சீக்கிரமே எழுந்திருந்தான். அக்ஷரா ஆச்சரியத்துடன், என்ன கிருஷ்ணனா, இன்று சீக்கிரமே எழுந்து விட்டாயா என்று கேட்க, ஒன்றுமில்லை அக்கா, நான் மாடுகளை மேய்க்க இன்று சீக்கிரம் செல்ல வேண்டும் என்று நினைத்தேன், அவ்வளவுதான் என்று கிருஷ்ணன் சொல்ல, அப்படியா, சரி வா, உணவை சாப்பிட்டுவிட்டு மாடுகளை மேய்க்கப் போ என்று அக்ஷரா சொல்கிறாள். கிருஷ்ணனும் உணவை சாப்பிட்டு மாடுகளை கூட்டிக் கொண்டு நேற்று சென்ற அதே இடத்திற்கு செல்கிறான். அவன் மனதில் ஒரே எண்ணம், இன்று அவள் மீண்டும் வருவாளா என்று யோசித்துக் கொண்டே கிருஷ்ணன் மாடுகளை மேய்த்துக் கொண்டே நீரோடைக்கு அருகில் சென்று காத்திருக்கிறான். நேரம் ஓடுகிறது. ஆனால் ராதா வரவே இல்லை. சூரியன் மெதுவாக மறையத் தொடங்குகிறது. அதே நேரம் ராதாவின் வீட்டில் ராதா அம்ருதாவிடம், அம்மா, எனக்கு சற்று உடல்நலம் சரியில்லை என்று சொல்ல, அம்ருதா கவலையுடன், என் மகளே ராதா, உனக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டுவிட்டு, நீ படுத்துக்கொள், நான் மருந்து தருகிறேன், இன்று நீ எங்கும் செல்ல வேண்டாம் என்று அம்ருதா சொல்ல, ராதா மனதிற்குள், இன்று நான் ஆற்றங்கரைக்கு செல்ல நினைத்திருந்தேன், ஆனால் இந்த காய்ச்சல் என்னை எங்கும் செல்ல விடாமல் தடுத்துவிட்டது. அங்கு செல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாளை என் தோழியின் திருமணம், அங்காவது செல்ல வேண்டும் என்று வருத்தத்துடன் நினைத்து கொண்டு இருக்கிறாள். அடுத்த நாள் காலை கிருஷ்ணன் மீண்டும் அதே நம்பிக்கையுடன் மாடுகளை கூட்டிக் கொண்டு செல்கிறான். இன்று அவள் கண்டிப்பாக வருவாள் என்று நினைத்து கொண்டே செல்ல, ஆனால் இன்றும் ராதா வரவில்லை. ஏனெனில் அன்று ராதாவின் தோழியின் திருமண விழா இருந்தது. ராதா அங்கு கலந்து கொள்ள சென்றிருந்தாள். கிருஷ்ணன் மீண்டும் ஏமாற்றத்துடன் வீட்டுக்கு திரும்பினான். மூன்றாம் நாள் இன்று கிருஷ்ணன் மீண்டும் அதே இடத்திற்கு செல்ல முயற்சிக்கும் போது மகேஸ்வனா கிருஷ்ணனிடம் வந்து, கிருஷ்ணா, இன்று நீ வயலில் எனக்கு உதவி செய்ய வேண்டும். மாடுகளை மேய்க்க இன்று நீ செல்ல வேண்டாம் என்று சொல்ல, கிருஷ்ணன், ஆனால் அப்பா நான் என்று கிருஷ்ணன் சொல்ல, என்ன கிருஷ்ணா, வேலை செய்ய மனமில்லையா? இன்று அவசரமாக வயலில் வேலை உள்ளது, நீ அவசியம் வந்தாக வேண்டும் என்று மகேஸ்வனா கூற, கிருஷ்ணனும் செல்வதற்கு மனமில்லாமல், சரியப்பா, நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வயலுக்கு செல்கிறான். அதே நேரம் ராதா ஆற்றங்கரைக்கு வந்து அமர்ந்து கொண்டு கண்களை மூடி, குழல் ஊதும் அந்த நபர் யார்? நான் எப்போது அவரை சந்திப்பேன்? அவர் எங்கே இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டே கண்களை திறந்து, இன்றும் அவர் புல்லாங்குழலை இசைப்பாரா? ஆனால் நான் இங்கு வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. ஆனால் புல்லாங்குழலின் இசை கேட்கவில்லையே என்று யோசித்துக் கொண்டே ராதா அவரின் அருகில் இருந்த மலர்களை பறித்துக்கொண்டு வீட்டிற்கு திரும்பினாள். அப்படியே அந்த நாளும் முடிவடைகிறது. நான்காம் நாள் கிருஷ்ணா அவனது அப்பாவிடம் வந்து, அப்பா, நான் இன்று மாடுகளை மேய்க்க செல்கிறேன், இன்றாவது நான் செல்லட்டுமா என்று கேட்க, சரி, போய்விட்டு வா, பொழுது சாய்வதற்குள் வீடு திரும்பிவிடு என்று மகேஸ்வனா சொல்ல, சரி அப்பா என்று சொல்லிவிட்டு கிருஷ்ணனும் விரைந்து மாடுகளை கூட்டிக் கொண்டு ஆற்றங்கரைக்கு செல்கிறான். இன்றாவது அவள் வருவாளா என்று யோசித்துக் கொண்டே ராதாவிற்காக கிருஷ்ணன் அங்கு காத்திருக்க, ஆனால் இன்றும் ராதா வரவில்லை. ஏனெனில் அதிரூபன் ராதாவை அழைத்துக் கொண்டு அருகிலுள்ள நகரத்திற்கு சில பொருட்களை வாங்க சென்றிருந்தார். என்ன இது, இன்றும் அவள் வரவில்லையா என்று சொல்லிவிட்டு கிருஷ்ணன் மீண்டும் மிகுந்த வருத்தத்துடன் வீட்டிற்கு சென்றான். ஐந்தாம் நாள் கிருஷ்ணன் மீண்டும் அதே இடத்திற்கு செல்கிறான். அங்கு சென்று அவன் காத்திருக்கிறான். அப்போது கிருஷ்ணனின் மாடுகளில் ஒன்று காட்டிற்குள் ஓடிவிட கிருஷ்ணன் அதை தேடி காட்டிற்குள் சென்று, ஐயோ, இந்த நேரம் பார்த்தா நீ இப்படி ஓடுவாய், நீ எங்கே இருக்கிறாய் என்று புலம்பிக் கொண்டே கிருஷ்ணன் அந்த மாட்டை தேடுகிறான். அவன் மாட்டை தேடும் அவ்வேளையில் ராதா ஆற்றங்கரைக்கு வந்து விடுகிறாள். அங்கு வந்து சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு பின்பு நீரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து செல்கிறாள். கிருஷ்ணன் மாட்டை தேடி கண்டுபிடித்து அங்கு வரும் வழியில் அவனுக்கு மீண்டும் அதே பூக்களின் மணம் அடிக்கத் தொடங்கியது. இதைக் கண்ட கிருஷ்ணன், என்ன, மீண்டும் அதே பூக்களின் மணமா? அப்போது என்றால் அவள் வந்துவிட்டாளா என்று சொல்லிக்கொண்டு கிருஷ்ணன் வேகமாக அங்கு திரும்பிய போது ராதா நீரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்று விடுகிறாள். ஐயோ பகவானே, என்ன இது, நான் மீண்டும் அவளை தவறவிட்டேனா என்று வருத்தத்துடன் சொல்லிவிட்டு அங்கிருந்து அவனது வீட்டிற்கு செல்கிறான். இவை அனைத்தையுமே கைலாயத்தில் இருந்தபடி பார்வதி தேவி, பிரபு, இவர்கள் இருவரும் எப்போது சந்திப்பார்கள்? ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு காரணம் வந்துவிடுகிறதே, இருவரும் சந்திப்பதற்கு அவகாசமே கிடைக்கவில்லையே எனக் கேட்க சிவபெருமான் புன்னகையுடன், <laughs> பார்வதி, விதி தன் விளையாட்டை விளையாடிக் கொண்டிருக்கிறது. இந்த காத்திருப்புதான் அவர்களின் சந்திப்பை மேலும் சிறப்பாக்கும். பொறுமையாக இரு, சரியான நேரம் வரும் என்று சொல்ல, நாராயண நாராயண பிரபு, இந்த காத்திருப்பில்தான் காதலின் ஆழம் புரியும். கிருஷ்ணனின் மனதில் ராதா ஆழமாக பதிந்து கொண்டிருக்கிறாள். இன்னும் சில நாட்களில் அவர்கள் சந்திப்பார்கள் என்று சொல்ல, நாரதரே, நீங்கள் இதையே தான் சொல்கிறீர்கள், ஆனால் சந்தித்த பாடு இல்லை என்று பார்வதி தேவி சொல்ல, விரைவில் அன்னையே, நான் முன்பே சொல்வது போல் கிராமத்தில் ஒரு பெரிய விழா வரப்போகிறது. அப்போது எல்லா கிராமங்களிலிருந்தும் மக்கள் வருவார்கள். அங்குதான் கிருஷ்ணனும் ராதாவும் சந்திப்பார்கள். ஆனால் அதற்கு முன் இன்னும் பல சோதனைகளை அவர்கள் கடந்தாக வேண்டும். அவர்களுக்காக இன்னும் நிறைய சோதனைகள் காத்திருக்கிறது என்று நாரதர் சொல்ல, என்ன சோதனைகள் நாரதா? 5 நாட்களாக சோதித்தது போதாதா என்று பார்வதி தேவி கேட்க, விதியை யாராலும் கணிக்க இயலாது அன்னையே. நாம் அனைவரும் விதியின் பாதையில் செல்கிறோம். ஆகையால் நாம் பொறுமையாக பார்ப்போம், விதி அப்படி என்னதான் செய்கிறது என்று நாரதர் சிரித்துக்கொண்டே சொல்கிறார். அதே நேரம் பூலோகத்தில் ராதா தன் அம்மாவிடம், அம்மா, எனக்கு என் மனம் அமைதியாக இல்லை. ஏதோ தேடுகிறேன். ஆனால் என்ன தேடுகிறேன் என்று எனக்கே தெரியவில்லை என்று சொல்ல, மகளே, உன் மனம் யாரையோ தேடுகிறது. அவர் யார் என்று விரைவில் தெரிய வரும். பொறுமையாக இரு. உன் விதி உன்னை அவர்களிடம் கொண்டு செல்லும் என்று அமிர்தா சொல்ல, ஆனால் அம்மா, நான் எப்போதும் ஏதோ ஒரு காத்திருப்பில் இருக்கிறேன். யாருக்காக காத்திருக்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லை என்று குழப்பத்துடன் சொல்ல, அமிர்தா தன் மகளை அன்போடு பார்த்து, விதி தன் வேலைகளை செய்கிறது மகளே. சரியான நேரத்தில் எல்லாம் தெரிய வரும். அதுவரை உனக்கான கஷ்டங்களையும் சந்தோஷத்தையும் நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று ராதாவிடம் சொல். அதே நேரம் கிருஷ்ணனின் வீட்டில் அக்ஷரா கிருஷ்ணனை கவனித்துக் கொண்டிருக்கிறாள். கிருஷ்ணா, நீ இப்போதெல்லாம் மாறிவிட்டாய். எப்போதும் ஏதோ ஒரு யோசனையில் மூழ்கியிருக்கிறாய். என்ன நடக்கிறது என்று அக்ஷரா கேட்க, அதுதான் அக்கா, எனக்கே தெரியவில்லை. என் மனம் எதையோ தேடுகிறது, யாரையோ தேடுகிறது. ஆனால் ஏன் என்று கிருஷ்ணன் கேட்க, அக்ஷரா புன்னகையுடன், ஒருவேளை இதுதான் காதலா கண்ணா? உன் மனம் யாரையோ நேசிக்கத் தொடங்கிவிட்டது போல் தெரிகிறதே என்று கேட்க, கிருஷ்ணன் வெட்கத்துடன், அக்கா, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. நீங்கள் எதையாவது சொல்லி அம்மாவிடம் எனக்கு அடி வாங்கி கொடுத்து விடாதீர்கள் என்று சொல்ல, நான் உன் அக்கா கண்ணா, உன் மனதில் என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே. விதி என்று ஒன்று இருந்தால் சரியான நேரத்தில் நீ யாரை தேடுகிறாயோ அவரை கண்டிப்பாக சந்திப்பாய் என்று அக்ஷரா அன்போடு சொல்கிறாள். இப்படியே அந்த நாள் முடிகிறது.
மறுநாள் காலையில் ஒரு செய்தி கிராமம் முழுவதும் பரவுகிறது. அது என்னவென்றால், இன்னும் 2 வாரங்களில் சேஷையாவில் ஒரு பெரிய வருடாந்திர விழா ஒன்று நடைபெறும். அதில் அனைத்து கிராமங்களிலிருந்தும் மக்கள் வரவேண்டும். இது ஒரு மிகப்பெரிய விழாவாக இருக்கும் என்று கிராமத்து தலைவர் சொல்ல, இந்த செய்தியை கேட்ட கிருஷ்ணன் மனதிற்குள் ஒரு சந்தோஷம். அப்படியென்றால் இந்த விழாவில் அவள் வருவாளா? ராதா, நீ வருவாயா? அப்படி மட்டும் நீ வந்தால் கண்டிப்பாக நான் இந்த முறை அவளை நிச்சயமாக சந்திப்பேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். அதே நேரம் ராதாவின் கிராமத்திலும் இந்த செய்தி பரவுகிறது. ராதாவும் இந்த செய்தியை கேட்டு அனைத்து கிராமத்து மக்களும் வருவார்கள் என்றால் நிச்சயம் அவரும் வருவார். அப்போது நான் கண்டிப்பாக அவரை சந்திப்பேன் என்று ராதாவும் நினைத்து கொண்டிருக்கிறாள். அதே நேரம் கைலாயத்தில், பிரபு, எல்லாம் திட்டமிட்டபடி நடக்கிறது. இன்னும் 2 வாரங்களில் விழா நடைபெறும். அங்குதான் கிருஷ்ணனும் ராதாவும் சந்திப்பார்கள் இல்லையா என்று கேட்க, நாரதா, அவர்களின் வாழ்க்கையை விதி எழுதியிருக்கிறது. ஆகையால் எதையும் உறுதியாக சொல்ல இயலாது நாரதா. இன்னும் பல திருப்பங்கள் உள்ளன. அனைத்தையும் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். விதியின் விளையாட்டு இன்னும் முடியவில்லை. இன்னும் பல அத்தியாயங்கள் உள்ளன. விதியின் சோதனைகளை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். கிருஷ்ணா.
கிருஷ்ணனின் ராதை.